தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக.
வெற்றிலையில் இந்த மாதிரி கொஞ்சம் கற்கண்டு அமாவாசை திதி வரக்கூடிய.
ஒரு பதிவு. ஆகையால் பெண்களே, நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைய தவற.
வணக்கம். எந்த ஒரு காரியத்தை நம்ம தொடங்கினாலும் நம்முடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு தாங்க அந்த காரியத்தை நம்ம செய்கிறோம். தொடங்கக்கூடிய காரியங்கள் தடையின்றி நமக்கு நல்ல வகையில் நடந்து முடியணும்னு ஒரு நம்பிக்கையுடனே தெய்வங்களை வழிபட்டு நம்ம காரியங்களில் தொடங்குறோம். குலதெய்வம் தெரியும் பட்சத்தில் குலதெய்வத்தை வழிபட்டு குலதெய்வத்தின் அனுமதியுடன் அந்த காரியத்தை நம்ம செய்கிறோம். அப்படி ஒருவேளை குலதெய்வம் தெரியாதவர்கள் பிள்ளையாரை வழிபட்டும் எல்லா நல்ல காரியங்களையும் நம்பிக்கையுடனே தொடங்கிடலாம். இவ்வாறு இருக்க குலதெய்வம் யார் என்று தெரியாதவர்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாமா? பல காணொலியை இதற்கு முன்பு நீங்க கேட்டிருப்பீங்க, அல்லது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கும் முயற்சியிலும் நீங்க ஈடுபட்டிருப்பீங்க. யாரிடம் கேட்டிருந்தாலும் நமக்கு தெரியா பட்சத்தில் ஜாதகத்தின் கட்டங்களை அடிப்படையாக கொண்டும் உங்கள் குலதெய்வம் யார் என்று ஓரளவுக்கு நம்ம கண்டுபிடித்து விடலாம். குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன செய்யலாம்? ஜோதிடத்துல லக்கணத்திற்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானமாக அமைகிறது. இதை வைத்துதான் ஒருவருடைய தந்தை வழி பாட்டனார், தாய்மாமன், புத்திர பாக்கியம், கர்மவினை, புகழ், இந்த பிறவில அவங்க அனுபவிக்கக்கூடிய நல்லது கெட்டது என எல்லாத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த இடத்தை வைத்து தாங்க ஓரளவுக்கு நம்முடைய குல தெய்வத்தை பற்றிய தகவல்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த இடங்கள் ஆண் ராசியா அல்லது பெண் ராசியா எனவும் நம்ம தெரிந்து கொண்டு அந்த தெய்வங்கள் ஆண் தெய்வங்களா அல்லது பெண் தெய்வங்களான்னு நம்ம அறிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லைங்க, அது நில ராசி, அதாவது ரிஷபம், கன்னி, மகர ராசியில் உள்ளதா, நீர் ராசி கடகம், விருச்சிகம், மீன ராசியில் உள்ளதா என்பதனையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது அந்த தெய்வங்களின் இருப்பிடத்தை குறிக்கும் விதமாகவே அமைகிறது. மேஷம், சிம்மம், தனுசு ராசி நெருப்பு ராசி என்பதனால் குலதெய்வம் மலை மேல் இருக்கும் அறிகுறியாகவும் இது அமைகிறது. நீர் ராசியில் இருக்கும் பட்சத்தில் ஊரின் எல்லை பகுதியில் நீர் சார்ந்த இடங்கள்ல குலதெய்வம் அமைந்து இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. அதே போல நில ராசியில் வரும் பட்சத்தில் வயல்வெளி சார்ந்த இடங்கள்ல குலதெய்வம் வசிப்பதாகவும் நம்பப்படுகிறது.
ரிஷபம், கன்னி, மகரம் நில ராசியில் இருப்பது. கடகம், விருச்சிகம், மீனம் நீர் ராசியில் இருப்பது. மேஷம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசியில் இருப்பதை அடிப்படையாக கொண்டு குலதெய்வத்துடைய இருப்பிடத்தை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். குலதெய்வத்தை பற்றி வீட்டுடைய மூத்த பிள்ளை ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம கண்டுபிடித்திடலாம். ஜாதகமே இல்லாதவர்கள், ஜாதகம் எழுதி வைக்கப்படாதவர்கள் என்ன செய்யலாம்? திருச்செந்தூர் முருகனையே குலதெய்வமாக வணங்கிடலாம். ஆமாங்க, அதாவது புத்திரகாரகன் குரு பகவான். இந்த குரு பகவானின் ஸ்தலம்தான் திருச்செந்தூர். எனவே குலதெய்வம் தெரியாதவர்கள், குறிப்பா ஜாதக பிரச்சனை உள்ளவர்கள், ஜாதகமே இல்லாதவர்கள் திருச்செந்தூர் முருகனை நம்ம குலதெய்வமாக வணங்கி உங்க எல்லா காரியத்தையும் நம்பிக்கையுடனே நீங்க செய்திடலாம். பொதுவா ஜாதகம் இருக்கும் பட்சத்தில் ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டு குலதெய்வத்துடைய இருப்பிடம், நம்முடைய முன்னோர்கள் வசித்த இடம்னு ஒரு வகையில குலதெய்வத்தை நம்ம கண்டுபிடித்திடலாம். இன்றைய காணொளி நிச்சயமா உங்களுக்கு பயனளித்திருக்கும் சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஜாதகத்தை ஆய்வு செய்ய தெரிந்தவர்களுக்கு இது நிச்சயமா பலன் தரும். அப்படி இல்லைன்னா தெரிந்தவர்களிடம் இருந்து கேட்டு கற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமா உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க கண்டறியலாம். மீண்டும் ஒரு பயனான காணொளியில் வெகு விரைவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.